வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ரூஃப் பைப்பு ப போடுறதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குது. நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் என்னோடய வீடியோ எல்லாத்தையும். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே இது karaikal ஏரியாவில் கீழ் ஃப்ளோரு ஃபுல்லாக போட்ட வீடியோ போட்டு ஒரு லிங்க் பண்ணி விட்றேன், இது ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து கீழே முட்டுமாக தான் பிரிச்சுட்டு இப்போ ஐரூப் அடிச்சிருக்காங்க. இது வந்து மே ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் போட்டிருக்காங்க. கீழே எல்லாம் ஓப்பன் பண்ணி முட்டு மரம் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க ஃபுல்லாக. இந்த வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக போட்டிருக்கேன், அந்த லிங்க் கொடுக்குறேன், ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து அதுக்கு மே வீடு போடுறாங்க, மேலே ஒரு வீடு போடுறாங்க. இப்போ கீழே எல்லாம் பாய் தான் போட்டு காங்கிரீட் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் ரிமூவ் பண்ணி புள்ளிலாம் போட்டுட்டாங்க ஃபுல்லாக. இந்த பாக்ஸ் போட்டது எல்லாம் அட்டை வச்சது மார்க்கிங் மாறாமல் அப்படியே இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு பூசிடுவாங்க ஃபுல்லாக. இது வந்து ரவுண்டு படிக்கட்டு, அழகாக சுத்தல் படிக்கட்டு ஏற்கனவே காட்டியிருந்தேன் உங்களுக்கு. இப்போ மேலே மாடிக்கு போனோம்னா இது வந்து என்ட்ரன்ஸு. இது வந்து கொஞ்சமாக பால்கனி மாரி வச்சுருக்காங்க ஃபுல்லாக. கஸ்டமர் இந்த சைடு அப்படியே சென்டரில் ஒரு பீம் போட்டிருக்கு பாருங்கள், அந்தாண்ட சைடு படிக்கட்டுக்கு சென்டரில். அதில் வந்து ஒரு ஃபேன் பாக்ஸு, ஒரு ஆறு ஸ்பாட்லைட் பாக்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் வந்து எல் ஷேப்பில் உள்ளதில் மட்டும் ஃபேன் பாக்ஸு, சென்டரில் கொத்து லைட் மாட்டுற மாரி ஒரு ஃபேன் பாக்ஸு, ப்ளஸ்ஸு சென்டரில் ரெண்டு லைட்டு, சுற்றிலும் ஒரு எட்டு லைட்டுக்கிட்ட கேட்டிருக்காங்க. இதுக்கிட்ட ஒரு ஃபேன் பாக்ஸ் கேட்டிருக்காங்க ஃபுல்லாக. இந்த சைடு பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு ரூ ஒரு ரூமு, பெரிய ரூமு. இதில் ரெண்டு ஃபேன் பாக்ஸு போடுற மாரி இது. ஒரு அட்டாச் பாத்ரூமில் நம்ம எப்பயும் போல் டெப்த்து பாக்ஸு. இதேமாரி நாலரை செவுரு குத்தாமல் சில மாரி அடிப்பாங்க. அது வந்து செவுரு வந்து எந்த சைடை அணையுதுன்னு நம்ம கன்ஃபார்மாக கீழேருந்து பார்த்துக்கணும். லாஃப்ட்டு எந்த அளவுக்கு இருக்குது, ஷீட்டு எந்த ஷேப்பில் அடிச்சிருக்காங்க, எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கணும். நம்ம இது சென்ட்ரு பண்ணி ஒன்று போட்டுட்டு சைடில் ஃபேன் பாக்ஸ் ரெண்டு போடுற மாரி இருக்குது. இது வந்து இது ஒர்க் அவுட்னும் பண்ணுற மாரி ஜிம் மாரி சின்னோண்டு செட்டப் வைக்க போகிறாங்க. இதுக்கு ஒரு பவர் லோடு தள்ளணும் நம்ம. இந்த பாதையில் ரெண்டு ஃபேனு மூணு ஃபேனு வர மாரி செட்டாக கேட்டிருக்காங்க ஃபுல்லாக. இப்போ இதில் வந்து கீழேருந்து டிவிலேருந்து நம்ம தூக்கி விட்ருக்கோம், நம்ம எம்சிபி போர்டுலேருந்து தூக்கி விட்ருக்கோம். திரும்பி இதை வந்து நம்ம ஒரு பேஸை மட்டும் மேலே பிரித்து கொடுக்குற மாரி இருக்கும். அந்த பேஸ் பிரிக்கிறப்ப நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இந்த ரூமில் வந்து இந்த ஒரு பாந்து மாரி தனியாக கன்சல்ட் பீம் இல்லாமல் இந்த பீம் போட்டிருக்காங்க. அந்த ஏரியாவில் ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் லேடி கேட்டிருக்காங்க. இதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா லாஃப்ட் இருக்குது. இந்த பாத்ரூமுக்கு ஒரு டெப்த்து பாக்ஸ் ஒன்று.
டெப்த் பாக்ஸ் போட்டு அதில் போட்டுற வேண்டியதான் ஃபுல்லாக. இந்த ரூமுக்கு ஒரு ஃபேன் போதும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட டீட்டெயிலாக எத்தனை ஃபேன் வேணும், இவ்வளோ தூரம் போட்டால் கரெக்டாக இருக்கும், அதுமாரி ஏற்ற மாரி சொல்கிறது கஸ்டமர் பொறுத்து தான் இருக்குது. இது வந்து நம்ம பால்கனி மேலே உள்ளது. மேலே உள்ளதுக்கு ஒரு மூணு ஸ்பாட் லைட் மட்டும் போதும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மாடியில் மேலே போய் பார்க்குறோம். கம்பி கட்டிகிட்ருக்காங்க. பைப் லைனும் போட மார்க் பண்ணி கொடுத்தாச்சு. ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு போட்டுட்ருக்காங்க பைப் லைனு. இப்போ பைப் லைன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபேன் பாக்ஸ் தான் செட் பண்ணி மார்க் பண்ணியாச்சு. நம்ம ஆரம்பத்துலேருந்து வந்துடுவோம். இது வந்து ரெண்டு ரூமு போட்டிருந்தோமே, ஒரு ரூம் போட்டிருந்துச்சு, ரெண்டு ஃபேன் பாக்ஸு. அதை வந்து பைப் லைனை இறக்கி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சென்டரில் மட்டும் இறக்கி விடுங்க. இப்போ ஆறு சைடு இறக்கி விடணும்னு அவசியம் கிடையாது. இதேமாரி சென்டரில் எல் போட்டு போட்டுக்கலாம், பெண்டு போட்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா கிராஸ்லேருந்து கொடுத்துக்கலாம். நம்ம கிராஸ் வந்து மெயினுக்காக விட்ருக்கனால பெண்டு போட்டு கொடுத்து போனாங்க மேக்ஸிமம். இந்த சென்ட்ரு வந்து இந்த ஃபேன் பாக்ஸ்லேருந்து எடுத்து இந்த சென்ட்ரு போட்டாச்சு. இந்த சைட்லேருந்து ஃபுல்லாக போட்டாச்சு. இது வந்து அந்த ஜிம் செட்டப் மாரி போட்டிருந்தாங்களே, அது வந்து நாலு சைடு இறக்கி விட்டுட்டு ஃபுல்லாக இப்போ மெயின் லைன் போடாது. இப்போ வந்து இதை கவனமாக பாருங்கள். இது வந்து நாலரை செவர் தூக்கியிருக்கு. நம்ம வந்து இந்த சைடில் கிழிச்சோன்னா இந்த சைடுக்கு நாலரை செவருக்கு வந்துடும், அந்தாண்ட சைடு கிழிச்சோன்னா அந்தாண்ட சைடு ஜங்ஷன் பாக்ஸு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து இது வந்து இந்த பைப்பு வந்து பீமில் வர்றதுனால ஒட்டி தான் இறக்கணும். நம்ம கன்ஃபார்மாக ஒரு ப்ளைனாக டேப் அடித்து தான் இறக்கணும். பீமு காங்கிரீட் இறங்கப்போ பைப்பு பிடுங்கிக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு மூணு ஃபேன் பாக்ஸ் வரிசலாக சென்ட்ரு பண்ணி வரிசலாக போட்டாச்சு. இந்த சைடு ஏரியாவுக்கு ஒரு ஃபேன் பாக்ஸு கொத்து லைட்டு போட்டாச்சு. ரெண்டு லைட்டு வந்து அடிஷ்னலு. சுற்றி இந்த சைடில் ஒரு அஞ்சு லைட்டு, அதேமாரி அந்த சைடில் ஒரு அஞ்சு லைட்டு, சென்டரில் சென்டரில் ஒரு ஒரு லைட்டு, இது சென்ட்ரு பண்ணி ஒரு லைட்டு, அது ஒரு ஸ்பாட் லைட்டு. மொத்தம் வந்து பன்னெண்டு ஸ்பாட் லைட்டு, இடையில ஒரு ரெண்டு ரெண்டு பதினாலு ஸ்பாட் லைட்டு ஹாலில் மட்டுமே. ஸ்பாட் லைட்டு போடுங்க, வார்ம் ஒயிட்டு போட்டால் சூப்பராக இருக்கும் ஃபுல்லாக. இதில் வந்து கொத்து லைட்டு சர்ஃபேஸ் ஃபிட்டிங் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு ஒரு சைடு இறக்கி விட்ருக்கோம், ஒரு இது லைட்டிங் இறக்கி விட்ருக்கோம், ஒரு இது ஹீட்டுக்கு இறக்கி விட்ருக்கோம், இன்னொன்று வந்து ரூமுல என்ட்ரன்ஸு சுவிட்சு போர்டுக்காக இறக்கி விட்ருக்கோம். இந்த படிக்கட்டு ஏறுற பாந்து இருக்குது, அதில் வந்து ஃபேன் பாக்ஸ் ஒன்று வச்சுட்டு அது ஸ்பாட் லைட்டு போட்டு லிங்க் பண்ணியாச்சு ஃபுல்லாக. நம்ம கார்னர்லேருந்து ஒரு அடி ப்ளஸ் ஒன்றரை அடி, ஒன்றே முக்கால், இருபத்தி ரெண்டு இன்ச்சு, இருபத்தி மூணு இன்ச்சு, அதேமாரி நீங்கள் கிராங்கு அந்த கம்பி இடைஞ்சல் இல்லாத ஏரியாவுக்கு அதுக்கேற்ற மாரி நீங்கள் மாற்றிக்கலாம் உங்கள் லைனை. இந்த பாத்ரூமுக்கு நாலு சைடு இறக்கி விட்டாச்சு. இது வந்து ஒரு சின்ன ரூம் சொன்னேன்னா அந்த சைடு இது ஃபுல்லாக நாலு சைடு இறக்கி விட்டாச்சு. நாலு சைடு இறக்கி விட்டுட்டு இந்த பாந்து இருந்துச்சு பாருங்க, அதில் டெப்த்து பாக்ஸ் ஒன்று போட்டுட்டு நம்ம இதை நாலு சைடு இறக்கி விட்ருவோம். ஏன்னா தனி பாதையாக இருக்குது பால்கனிக்கு போகிறதுக்கு, அதனால் தனியாக இறக்கி விட்டாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா இப்போ இது அவுட்ரு பால்கனி. இந்த பால்கனியில் மூணு ஸ்பாட் லைட் மட்டும் கேட்டிருக்காங்க, அதை ஒரு சைடு இறக்கி விட்டாச்சு.
இந்த படிக்கட்டாக மேலே வரத்துக்கு பல்கெட்டு ப்ளஸ் ஹெட்ரூம் வருது. அதுக்கு தான் மெயின் தூக்குறதை பார்ப்போம் டீட்டெயிலாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் பாக்ஸ்லேருந்து ஒரு பைப்பு தூக்கி வச்சுருவோம். இந்த சை வழியாக நம்ம வந்து இந்த ஹெட்ரூம் போட்டோம்னா அதுக்கு மெயின் லைனு ப்ளஸ் இந்த வெளிச்சத்துக்கு டூ வே சுவிட்சு எல்லா கனெக்ஷனையும் ஏற்றிடலாம். இந்த லைன் வந்து சர்க்கியூட் போர்டு பக்கத்தில் லிங்க் ஆகும். இந்த ஃபேன் பாக்ஸு தனியாக ஸ்பாட்லைட் பாக்ஸ் எல்லாத்தையும் அது அதுக்கு ஏற்ற மாரி லிங்க் பண்ணியாச்சு. ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக அளக்கிற டப்பு வச்சு போடுங்க. நூலை வச்சு கட்டி போடாதீங்க. கண்டிப்பாக நூலை வச்சு போடாதீங்க. ஏன்னா மடக்குனீங்கன்னா அளவு மாறும் நிறையா. மெயின் லைன் பார்த்தீங்கன்னா அந்த ரூம்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடுது. இந்த ரூம்லேருந்து இதுக்கு ஒரு மெயின் எடுத்துக்கலாம். ப்ளஸ்ஸு இதில் அதிகமாக லைட்டிங் லோடு மட்டும்தான் இருக்கும். அந்த ரூமுலேருந்து மெயின் வந்து இந்த ஃபேன் பாக்ஸ் வந்து அதுலேருந்து போகும். மே எல்லா மெயினும் ஃபேன் பாக்ஸ்லேருந்து கொண்டு வாங்க. நீங்கள் செவுத்துலலாம் இறக்காதீங்க. இப்போ இது வந்து அங்கே சர்க்கியூட் போர்டுக்கு போயிடும். இது வந்து ஜிம்லேருந்து தனியாக ஒரு மெயின் வந்து அது சர்க்கியூட் போர்டுக்கு போயிடும். இந்த சைட்லேருந்து ஒரு மெயின் சர்க்கியூட் போய்ட்டு போயிடும் ஹால்லேருந்து. இந்த ரூம்லேருந்து ஒரு மெயின் இண்டிவிஜுவலாக வந்துடும். போர்ட்டிகல் ப்ளஸ் பால்கனிக்கு இந்த மெயின் தனியாக வந்துடும். அடிஷ்னலாக ரெண்டு பைப்பு தூக்கி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ பைப் லைன் போட்டாச்சு. இதுலேருந்து நம்ம ஜிம் இருந்தால் அதில் வந்து ஓவர் பவர் லோடு கேட்கறதுனால நம்ம தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு இன்ச்சு பைப்பு சர்க்கியூட் போர்டு கொண்டு வந்தாச்சு. இந்த ரூமில் ஏசி ப்ளஸ் ஹீட்ரு வைக்கிறதுனால இந்த ஃபேன் பாக்ஸ்லேருந்து மெயின் லைன் எடுத்து வந்து இந்த ஃபேன் பாக்ஸ் வழியாக லிங்க் எடுத்து இங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதேமாரி இந்த ஃபேன் பாக்ஸு அழகாக இந்த ஃபேன் பாக்ஸ் வழியாக நம்ம ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து சர்க்கியூட் போர்டில் இறக்கி விட்ருக்கோம். இதேமாரி ஃபேன் பாக்ஸில் வைங்க, செவுத்தில் வைக்காதீங்க மெயின் லைனை. ஃபேன் பாக்ஸ் அதுக்காக தான் இவ்வளோ பெருசு போட்டுருக்கு. இன்வெர்ட்ரு ப்ளஸ்ஸு யூபிஎஸ் ஜாயிண்ட் வேணுன்னா அடிச்சுக்கலாம் நீங்கள். யூபிஎஸ் ப்ளஸ் எர்த்து சாரி. இப்போ இந்த சைட்லேருந்து மெயின் ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு மெயின் வந்து அந்த ரூமுக்கு ஏசி ப்ளஸ்ஸு ஹீட்ருக்கு மெயின் லைன் ஒரு இன்ச்சு பைப்பு தனித்தனியாக டூ பாயிண்ட் ஃபைவ் போர்டுக்கு லைன் வந்துடும். இந்த மெயின் அடிஷ்னலாக என்னத்துக்காக முக்கால் பைப்பு போட்டிருக்கோன்னா நம்ம இந்த சர்ஃபேஸுக்கு இந்த லைட்டுக்கு பால்கனிக்கு போர்டுக்கு அந்த பவர் லைன் வரத்துக்காக ஃபுல்லாக போட்டிருக்கோம். இப்போ இந்த சைடு ஃபுல்லாக ஸ்பாட் லைட்டு எல்லாமே கட்டியாச்சு. நிறைய பேர் கேட்குறது என்ன காரணம்னா, ஃபேன் ஃபேன் பாக்ஸ்லேயும் ப்ரோ நீங்கள் இறக்குறீங்க, நம்ம செவுத்தில் இறக்குறாங்க நம்ம மெயின் கேட்குறீங்க. அது வந்து என்ன காரணம் தான், நம்ம ஃபேன் பாக்ஸில் போட்டால் நாலு சைடு மூலையிலையும் இறக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் போர்டு இறக்குறதுக்கு. இப்போ மெயின்லேருந்து ரெண்டு எம்சிபி போர்டுலேருந்து ரெண்டு நம்ம ப பைப் லைனை தூக்கி மேலே ஹெட்ரூமுக்கு வச்சாச்சு. ப்ளஸ் அடிஷ்னல் லைன் வேணுன்னா மேலே இழுத்துக்கிற மாரி லைன் தூக்கி வச்சாச்சு. இப்போ இது ஃபுல்லாக இந்த லைன் எல்லாம் முடிஞ்சுட்டு கம்பி கட்டிட்டு நம்ம அட்டை வைக்கிறது தான் பாக்கி. இப்போ மெயின் லைன் வந்து கஸ்டமர் நிறைய பேர் கேட்ட டவுட்டு என்னென்னா, ஃபேன் பாக்ஸில் ஏன் ப்ரோ வைக்கிறீங்க நீங்கள் லைனை, என்னத்துக்கு காரணம்னா, இப்போ இந்த சைடு ஒரு போர்டு இருக்குது, இந்த ஹீட்டருக்கு ஒரு போர்டு இருக்குது, ப்ளஸ் ஏசிக்கு ஒரு போர்டு இருக்குது. அப்போ வந்து ஒரு செவுத்துல இழுத்தானா இங்கேருந்து ஒயர் போய் மாறி போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இங்கே இப்போ சென்டரில் வச்சுட்டா எர்த்து எல்லாத்துக்கும் ஈவனாக ஜாயிண்ட் அடிச்சுக்கலாம் ஃபேன் பாக்ஸில்.
யூபிஎஸ் இன்வெர்ட்ரு ஒயர் ஜாயிண்ட் அடிச்சுக்கலாம் ஃபுல்லாக. ப்ளஸ் ஒயர் இருக்கிறப்ப ரெண்டு சரி பங்காக நம்ம லூப்பிங் போட்டுக்கலாம். ஃபேன் பாக்ஸை வச்சு ஜாயிண்ட் அடிக்கும் ஈஸியாக இருக்கும். அதை பற்றி டீட்டெயில் தனியாக வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் போல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.